பொன்முடி மீதான தி மு க நடவடிக்கை குறித்து கி வீரமணி பேசி இருக்கிறார். நேர்மையாக பேசி இருக்கிறாரா என பார்த்தால் இல்லை என தான் சொல்ல வேண்டும். எந்தக் காலத்தில் கி வீரமணியின் பேச்சில் நேர்மை இருந்தது இப்போது மட்டுமிருந்துவிட. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. அரசமைப்புச் சட்டப்படி மோடி அரசு நடைபெறுவது உண்மையென்றால் உடனடியாக ஆளுநர் ரவியை திரும்பப் பெற வேண்டும். என்கிற தலைப்பில் பதின்மூன்று ஏப்ரல் இருபத்தைந்து நாள் விடுதலையில் வந்த கேள்வி பதிலிலிருந்து. செய்தியாளர் கேள்வி அமைச்சர் பொன்முடி சைவ வைணவ மதங்களை அவமதிக்கும்படி பேசியுள்ளாரே. தமிழர் தலைவர் அதற்காகத்தான் தி மு க தலைவர் உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அமைச்சர் பொன்முடி பேசியதைவிட பா ஜ க காரர்கள மோசமாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தலைமை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. பா ஜக தலைவர் யார் யாரெல்லாம் கொச்சையாக பேசியிருக்கிறார்கள் என்கிற ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது என்றெல்லாம் எடுத்துக்காட்டி பேசியிருப்பது கொச்சைத்தனமாகும். அதைப்பற்றியெல்லாம் அந்த இயக்கமோ மற்றவர்களோ கவலைப்படாமல் அவரை ஒரு பொறுப்பிலிருந்து மட்டும் கவுரமாக நகர்த்தியிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவுதான் வேண்டியவராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லக்கூடிய துணிவு. அந்தத் திறமை அந்தத் திராணி தி மு க தலைமைக்கு உண்டு. ஆகவேதான் அண்ணா சொன்ன கட்டுப்பாட்டை இன்றைய முதலமைச்சர் மிக தெளிவாக கொண்டு போகிறார் என்பதற்கு இதுவே அடையாளம். நபர்கள் முக்கியமல்ல. அவர்களுடைய செயல் தான் எங்களுக்கு குறி என்பதை காட்டியிருக்கிறார்கள். உங்களுடைய கேள்விக்கு இதுதான் பதில். என கூறி இருக்கிறார். கி வீரமணியின் பதிலை வாசித்ததுமே சக திராவிட இயக்கத்தை சேர்ந்த பெரியார் திராவிடர் கழக பொதுச்செயலாளர் கோவை கு ராமகிருட்டிணன். பொன்முடியின் பதவி நீக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஞாபகத்திற்கு வந்தது. அவருக்கிருக்கிற தைரியம் கூட கி வீரமணிக்கு இல்லை என சொல்வோம். நேரத்திற்கு தகுந்து பேசக்கூடிய ஆசாமியாக தான் கி வீரமணி இருக்கிறாரோ ஒழிய. கொள்கை நேர்மை என்பதோடு பேச வேண்டும் என்கிற அறிவு ரோமமளவு கூட இல்லை.
கு. ராமகிருட்டிணன் கூறியது திராவிடர் கழக மேடைகளில் பேசியவற்றைத்தான் அமைச்சர் பொன்முடி குறிப்பிட்டிருந்தார். அதற்காக அவரது கட்சிப் பதவியை பறித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டுவாக்கில் திராவிடர் கழகக் கூட்டங்களில் இதுபோன்று பேசப்பட்டு வந்தது. அதையே திருவாரூர் தங்கராசு நூற்றாண்டு விழா மேடையில் பொன்முடி பேசினார். அது ஏதோ புதிதாக பேசப்பட்ட வார்த்தைகள் அல்ல. கம்ப ரசம் என்ற பெயரில் இதுபோன்ற பேச்சுகளை அண்ணாவும் பேசியிருக்கிறார். அதையே பொன்முடியும் பேசினார். அதற்காக இப்படியொரு நடவடிக்கை தேவையில்லை. கி. வீரமணிக்கு இல்லாத அறிவு கு. ராமகிருட்டிணன் வந்து விட்டதா? இருவரும் ஈ. வே. ராமசாமியின் புத்தியில் தான் சிந்திக்கிறார்கள். ஏன் இருவேறு கருத்துக்கள்? மேலும் பொன்முடி பதவி நீக்கத்திற்கு இருவருமே அண்ணாதுரையை தான் இழுத்திருக்கிறார்கள். அண்ணாதுரை பேசிய கருத்துக்களை தான் பொன்முடி பேசி இருக்கிறார் என கு. ராமகிருட்டிணனும், அண்ணாதுரை சொன்ன கட்டுப்பாட்டை பேணும் வகையில் பொன்முடி மீது நடவடிக்கை என கி. வீரமணி கூறி உள்ளார். கி. வீரமணியிடம் கேட்க ஒரே ஒரு கேள்வி தானுள்ளது. அதிமுக விலிருக்கிற ஒருவர் பொன்முடி பேசியது போல் பேசி, அவர் மீது அ தி மு க தலைமை, இப்போது தி மு க நடவடிக்கை எடுத்தது போல் எடுத்திருந்தால், சிலிர்த்து கொண்டு எழுந்திருப்பார். அண்ணாதிமுக வா, அக்ரஹார தி மு க வா, என. புரணத்தில் இல்லாததையா நாங்கள் பேசிவிட்டோம் என போலி பகுத்தறிவை காட்டி இருப்பார். தி க ஆசாமிகளின் பகுத்தறிவு கொள்கை யோக்கியதை என்பது, ஆளை வைத்து, மதத்தை வைத்து தான் தீர்மானிக்கிறது. ஒரு முறை ஈ. வே. ராமசாமி சொன்னது தான் ஞாபகத்திற்கு வருகிறது. உலகில் ஒழுக்கமான காரியம் அல்லது ஒழுக்க ஈனமான காரியம் என்பனவெல்லாம் அவற்றைச் செய்கின்ற ஆட்களின் வலிமையையும். அறிவையும் கொண்டு மதிக்கப்படுகிறதே யல்லாமல், வெறும் காரியத்தைப் பற்றி மாத்திரம் முடிவு செய்யப்படுவதில்லை. குடிஅரசு, ஜூன் நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது. மேற்கண்ட தி மு க நடவடிக்கையையும், ஈ. வே. ராமசாமியின் அருள்வாக்கை ஒன்று சேர்த்து இணைத்து பார்க்கையில், இந்து இயக்கங்கள் வளர்ச்சியடையாத காலத்தில் பேசிய பேச்சுக்களை, இன்றைக்கு இந்து அமைப்புகள் வளர்ந்துவிட்ட காலத்தில் பேசுவதற்கு யோசிக்கிறார்கள் என்பதே உண்மை. திராவிடம் ஒன்று சொன்னால் நான்காக பதிலுக்கு கிடைக்கும் என்கிற அச்சம் பெருமளவு உள்ளது என சொல்லலாம். அதன் வெளிப்பாடுதான் இந்த மன்னிப்பு. ஆண்டி முத்து ராசா ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். பதிலுக்கு முன்னேற்றக்கழகக்காரன் யோக்கியதை என இருபத்தொன்றாம் பக்கத்தில் ஈ. வே. ராமசாமி சொன்னதை அண்ணாமலை எடுத்துவிட்டதும், நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டனர் என்பது தான் நிஜம்.
பொன்முடி பேசியதைவிட பா. ஜ. க. காரர்கள மோசமாக பேசியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய தலைமை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. பா. ஜ. க. தலைவர் யார் யாரெல்லாம் கொச்சையாகப் பேசியிருக்கிறார்கள் என்கிற ஆதாரங்கள் என்னிடம் இருக்கிறது என்றெல்லாம் எடுத்துக்காட்டி பேசியிருப்பது கொச்சைத்தனமாகும். என்கிறார் கி. வீரமணி. இதிலென்ன கொச்சைத்தனமுள்ளது. தி. க. ஆசாமிகள் பேசிய அருவருக்கத்தக்கனவற்றை சொன்னால் கொச்சைப்படுத்தும் செயலா. எந்த பா. ஜ. க. பிரமுகர்களாவது அல்லது இந்து அமைப்புகளாவது ஈ. வெ. ராமசாமியை முதல் முதலில் தாக்கி பேசினார்களா. திராவிடத்தில் எவராவது வலிய வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கி கொண்டு போனது தானே உண்மை. பொன்முடி பேசியதை வைத்து இந்து இயக்கங்கள் ஏதாவது ஆர்ப்பாட்டத்தில் இறங்கும். அதன் மூலம் இந்து அமைப்புகள் ஒன்றிணைய வாய்ப்புள்ளது. அவர்கள் பாணியிலேயே சொல்ல வேண்டுமென்றால் பா. ஜ. க உள்ளே வந்துவிடும் என தானே பொன்முடி மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டார் தலைமை தூண்டுதலில் பேரில் என்பது தானே நிஜம். தந்தை பெரியார் திராவிடர் கழகம் நடத்திய ஒரு உள் அரங்கக் கூட்டத்தில். தகாத பொருளில் தவறான சொற்களைப் பயன்படுத்தி நான் பேசிய பேச்சுக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். இந்த தகாத கருத்தை நான் பேசியது குறித்து உடனடியாக மனப்பூர்வமாக வருந்தினேன். நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் உள்ள எனக்கு இதுபோன்ற தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்து நான் மிகவும் வருந்துகிறேன். பலருடைய மனதைப் புண்படுத்தும் வகையில் இப்பேச்சு அமைந்து விட்டது குறித்தும். அவர்கள் தலைகுனியும் சூழல் ஏற்பட்டது குறித்தும் நான் மிகவும் மனம் வருந்துகிறேன். மனம் புண்பட்ட அனைவரிடமும் நான் பேசிய பேச்சுக்கு மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். எந்த காலத்தில் தி. மு. க. இவ்விதம் இந்துக்களிடம் மன்றாடி மன்னிப்பு கேட்டது. எகத்தாளமாய் பேசுவது தானே அவர்கள் கொள்கை. முஸ்லிம்கள் குறித்து தி. மு. க. பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சமீபத்தில் சர்ச்சையாக பேசியதற்கு எப்படி மன்னிப்பு கேட்டாரோ. அதனைவிட அதிகமாக மனம் வருந்தியல்லவா மன்னிப்பு கேட்டுள்ளார். மகளிர் உரிமைத் தொகை மற்றும் இலவச பேருந்து வசதியினால் பயனறும் மகளிரை ஓசி என நக்கலும் நையாண்டியும் செய்தபோது. அவர் பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. ஊழல் வழக்கில் சிறை தண்டனை வழங்கப்பட்டபோது பதவி நீக்கம் செய்யப்படவில்லை. இந்துக்கள் மனம் புண்பட்டதற்கு தான் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் இனியும் பெரியார் மண் என இதனை கூறலாமா. கி. வீரமணி தி. மு. க.விடம் கேள்வி கேட்க பயந்த கோழைமணியாகி விட்டார் என்பது தான் உண்மையோ உண்மை. அந்த கேவலத்தை மறைக்கத்தான் எவ்வளவுதான் வேண்டியவராக இருந்தாலும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லக்கூடிய துணிவு. அந்தத் திறமை அந்தத் திராணி தி. மு. க. தலைமைக்கு உண்டு என மானக்கேடாக உருட்டி கொண்டிருக்கிறார்.